தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து நம்ம சவுத் சைடில் வந்து யாருமே அந்த மாதிரி தகுதியான மாஸ்டருங்க இல்லை அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
நோ சார், சார் ப்ளீஸ், அப்படிலாம் அப்படி இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடாது ப்ளீஸ்.
இல்லை, இது வரைக்கும் உங்க வாயிலிருந்து எந்த மாஸ்டர் பேரும் வரமாட்டேது.
நான் வந்து நோ ஈகோ சார், நான் நோ ஈகோ.
இவர் பண்ணா நல்லா இருக்கும், அவர் பண்ணா நல்லா இருக்கும்னு.
நான் மற்றவங்கள மாஸ்டர் பார்த்து தான் நான் வளர்ந்துருக்கேன். இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் வந்து ஒரு ஃபாரின்லேருந்து வந்தது, நான் இது அப்படி இல்லை, இங்கேருந்து ட்ரௌசர் போட்டு ஆள் வளர்ந்த ஆள் நான். நான் வந்து ஒரு மசுத்தூர்லேருந்து வந்த மனுஷன். நான் ஃபைட்டர்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எதுவுமே நோ ஈகோஸ். நான் பார்த்து எனக்கு கிடைச்ச வேலை நான் மனப்பூர்வமாக நான் உழைக்கிறேன். அது கடவுள் வந்து பார்ப்பாங்க, ஆடியன்ஸ் வந்து எனக்கு பதில் கொடுப்பாங்க. இதுதான் என்னோடனா. இன்னைக்கு இல்லை, நான் எப்போ கண்ணு மூடுறதுக்கோ அதுதான் life. Because I am very down to earth and I have no issues on that. இந்த படத்தில் ஹீரோ வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட்டு உள்ள ஹீரோன்னா அவசியம் கிடையாது. ஒரு காட்டு மனுஷன் என்ன ஸ்மார்ட்டு, அப்படி ஒரு ஸ்மார்ட்டு விஷயமே இல்லை. பட் அந்த பெர்ஃபார்மன்ஸ் தேவைப்படுதான். இதுதான் உண்மை, நேர்மையான பதில். இந்த மக்கள் வந்து அட்லீஸ்ட் இருக்கிற யார் படம் பார்க்குறாலும் எல்லா பீட்டங்கன்னா ஒரு வாட்டியாவது பார்ப்பாங்க. எனக்கு வந்து ஒரு ஹண்ட்ரட் தேர்ட்டி டேஸ் எனக்கு வேணும். என்னோடய ஃபிட்னஸ்ஸு எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து அந்த சிக்ஸ் ஆப்ஸ் வரத்துக்கு வேணும். பட் நான் சொன்னேன், நான் இந்த படத்தை வந்து ரொம்ப நேர்மையான சும்மா வெரி ரியலிஸ்டிக் படம். ஒரு ஹீரோ வந்து ஒரு சிக்ஸ் ஆப்ஸ் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சாத மனுஷன் உங்களை மாதிரி, ஆனால் அவங்க பிரெயின், அவங்களோட விஷயம், அவங்களோட சுச்சுவேஷன் நடந்து அதுக்கு தகுந்து இருந்தால் போதும். நம்ம வந்து ரொம்ப ராவாக போகிறோம், ரொம்ப ரியலிஸ்டிக்கு போகிறோம். என்னோட ஸ்டைல் வந்து ரியலிஸ்டிக். ஸோ அந்த ரியலிஸ்டிக்கோடு நம்ம போகணுன்னு நான் ஆசைப்பட்றேன். அதுதான் நான் சொன்னேன் நான். So I just I just want to be very realistic and very raw, but I don't give any comment or any promise at this moment. I wish we have time to do our best. இத்தனை இந்த முப்பது வருஷமான நான் மனப்பூர்வமாக உழைக்கிறது, இந்த படத்துக்கு நான் உழைக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். I don't promise, நான் ப்ராமிஸ் பண்ணலை, அதை ஆஹா ஓஹோன்னு ப்ராமிஸ் பண்ணல. We are very humble, we are very normal மனுஷன். ஸோ எங்கள் அளவுக்கு நாங்கள் என்ன பண்ண முடிஞ்சோம், I will try to do my best. ஒரு ஹாலிவுட் கம்பேர் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. எங்கள் ரிசல்ட் வந்து எண்ட் ஆஃப் the டே வந்து மக்கள் வந்து டிக்கெட் வாங்கிட்டு தேட்டரில் போய் பார்க்குறாங்களா, அன்றைக்கி தான் ரிசல்ட் வரணும். அது வரைக்கும் நம்ம எ தயவு செஞ்சு எதுவுமே சொல்லாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா இல்லையா அது ஆடியன்ஸ் பதில் சொல்லட்டும். ஒரு புருஷ பொண்டாட்டி வந்து ஒன்றா எப்போ தான் கல்யாணம் ஆச்சு, அந்த குழந்தை என்ன கலர் வரும், அது பொண்ணா பையனா அப்படிலாம் கேட்குற கேட்டேன். சத்தியமாக நான் இது நேரமே நான் பேசுகிறேன். நானே எனக்கே தெரியாது நான் ஹீரோ பண்ண போகிறேன் எனக்கு தெரியும். ஏன்னா இந்த ஹீரோ படம் போடும் போகும்போது அது ஒரு காட்டு மனுஷன் வந்து அதில் ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்க, அதில் ஒருத்தர் நான். இதுதான் உண்மை.
ஒரு படத்தில் ஹீரோ சொல்கிறாங்கல்ல, அப்படிலாம் கிடையாது. I have treat myself, I'm one of the tribal people. ஒரு ரொட்டீன் கதை இல்லைங்க. We are trying to go as much as we can. We are trying to go as much as realistic and we are researching we, which we already done.